சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை ஓ பன்னீர்செல்வத்திற்கு கைமாறியதா? வெளியான தகவலால் எடப்பாடி பழனிசாமி அதிர்ச்சியடைந்துள்ளார். அதாவது அதிமுகவின் பெரும்பான்மையான தொண்டர்கள் நிச்சயம் வெற்றியடைய வேண்டும் என்பதுதான் அவர்களது நோக்கமாகவே இருக்கிறது. மேலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒருங்கிணையாமல் பிரிந்து கிடந்து செயல்படுவது அதிமுகவின் தோல்வியே தான் உறுதி செய்யும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகிறார். ஆனால் அந்த பிரச்சார கூட்டத்தில் மக்கள் தானாக வரவில்லை, பணத்தை கொடுத்து தான் வருகிறார்கள். இந்த கூட்டம் ஓட்டாக மாறாது. எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக மாஜி அமைச்சர்களும் தற்பொழுது களத்தில் இல்லை என்பதையும் தெள்ளத் தெளிவாக நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மீண்டும் இணைய வேண்டும். அவருக்கே தலைமை பொறுப்பேற்கக்கூடிய அந்த முடிவுகளை மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களை அவர் சிறைக்கு செல்லும் போதும் சரி, மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போதும் கூட சரி, அவர்தான் தலைமை ஏற்றார். அதேபோல் அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்களது கையில் அதிமுகவின் தலைமை மாறும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மனம் மாறாமல் இருந்தால் இதுதான் நடக்கும். தொண்டர்களது முடிவுதான் கட்சியின் வளர்ச்சிக்கு உதவும். எடப்பாடி பழனிசாமியை வைத்து அதிமுக செயல்படவில்லை, தொண்டர்களை வைத்துதான் அதிமுக செயல்படுகிறது என்பதை எடப்பாடி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதையும் தற்பொழுது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பெருவாரியான தொண்டர்கள் தங்களது ஆதரவுகளையும் தெரிவித்து வருகிறார்கள். அது மட்டுமல்ல, தென் மாவட்டங்கள் கோவை மண்டலம் முழுவதும் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக இருப்பதால் அந்த தொகுதிகளில் அனைத்திலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களது ஒட்டுமொத்த ஆதரவு வேட்பாளர்கள் தோல்வியை தான் தழுவார்கள். அதிமுகவின் கோட்டையிலேயே அதிமுகவின் வேட்பாளர்கள் அதிமுகவின் தொண்டர்களாலே தோற்கடிக்கக்கூடிய நிகழ்வு உருவாக வேண்டுமா என்பதை எடப்பாடி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் தற்பொழுது நிர்வாகிகளும் தொண்டர்களும் எடப்பாடி பழனிசாமியிடமும் அதிமுகவின் அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் அவர்களிடமும் தெரிவித்து வருகிறார்கள். இதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்றால் நிச்சயமாக அதிமுகவின் தோல்வியை யாராலும் தடுக்க முடியாது. மேலும் அதற்கு பிறகு அதிமுகவின் தலைமை ஓ பன்னீர்செல்வத்திற்கு கைமாறும். தோல்வி அடைந்ததற்கு பிறகு அதிமுகவின் தலைமை கைமாறுவது எந்த ஒரு பயனும் இல்லை. அதற்கு முன்பாக நல்ல முடிவுகளை எடுக்க வேண்டும் என்று அதிமுகவின் தொண்டர்கள் கூறுவது சரியா, அல்லது ஓபிஎஸ் இல்லாமலே அதிமுகவை எடப்பாடி வெற்றியடைய வைப்பாரா என்பதை அதிமுகவின் தொண்டர்களாகிய நீங்கள் தான் கமெண்ட் வாயிலாக கூற வேண்டும். இதுபோன்ற அரசியல் செய்திகளை தெரிந்து கொள்ள அதிமுகவின் தொண்டர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.